ஸோ இன்றைக்கி விமென்ஸ் டே முன்னிட்டு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச சாம்பார் சாதம் தான் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ சாம்பார் சாதத்துக்கு தேவையான புழுங்கல் அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிளாஸ் புழுங்கல் அரிசியை 30 நிமிஷம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டேன். அதுக்குள்ளே ஒரு அரை கிளாஸ் துவரம் பருப்பும் நல்லா வாஷ் பண்ணி ஒன்றா சேர்த்து ஒரு குக்கரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முக்கால் பதம் தண்ணி விட்டு இந்த அரிசியும் பருப்பையும் வச்சு கூடவே கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, ஒரு சிட்டிகை பெருங்காயம் இதெல்லாம் போட்டு குக்கர் செட் பண்ணி வச்சாச்சு. குக்கர் செட் பண்ணி வைக்க பேரலல் டைமில் பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி ரெடி பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் தான் சாம்பார் பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சாம்பார் பொடி ரெடி பண்ணதுக்கப்புறம் காய்கறிலாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. என்னென்ன காய்கறி எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காய், கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, முருங்கைக்காய், கொஞ்சம் மாங்காய், அப்புறம் கொஞ்சம் பலாக்கொட்டை இதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் தேவையான காய்கறி பார்த்தீங்கன்னா நீங்கள் முள்ளங்கி ஆட் பண்ணிக்கலாம், நூக்கல் ஆட் பண்ணிக்கலாம், பெங்களூர் கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம், ஏன் பூசணிக்காய் ஆட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன காய் இருக்கோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அது கூடவே என்ன பண்ணால் ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம், 6 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஸோ இதையும் எடுத்து வச்சாச்சு. அடுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடுகு போட்டாச்சு, அதுக்கப்புறம் வடகம் போட்டாச்சு. இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பொரியிற டைமில் உளுத்தம் பருப்பும் போட்டுக்கிட்டேன். ஸோ இதை லோ ஃப்ளேமில் கொஞ்சம் பொரியிற டைமில் ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டாச்சு. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் நெய் போட்டாச்சு. நெய் நான் முதல்ல ஆட் பண்ணல, ஸோ இப்போ தான் ஆட் பண்ணேன். நெய் எண்ணெய் ஊற்றும் போது நெய்யும் ஊற்றிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ண 6 சின்ன பச்சை மிளகாய் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தையும் போட்டாச்சு, கூடவே சின்ன வெங்காயத்தையும் போட்டாச்சு. கொஞ்சம் லைட்டாக ஒரு சிட்டிகை உப்பு மட்டும் போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. நம்ம வெங்காயம் பார்த்தா பொன்னிறமாக வதக்கணும். ஸோ வெங்காயம் வதக்க பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணேன். ஸோ தக்காளி நல்லா ஜூஸியாக நல்லா ஒரு ஸ்மாஷ் ஆன டைமில் பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் ஆட் பண்ணும். ஸோ தக்காளியும் வெங்காயம் போட்டு கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்குங்க. இனிமேல் நல்லா ஜூஸி ஆகணும். ஸோ இப்போ வந்து காய்கறிலாம் ஒவ்வொன்றா ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி அதுவும் நல்லா வதக்கணும். காய்கறியும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு 50% வந்து வதக்கும் போதே நல்லா கொஞ்சம் வேகணும். ஸோ நல்லா ஒரு 2-3 நிமிஷம் வதக்குங்க. லோ ஃப்ளேமே வச்சு வதக்குங்க, ஹை ஃப்ளேம் வேணால்.
ஸோ இப்போ கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் உப்பு, பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் மிளகா பொடி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டே இருங்க. ஸோ மசாலாலாம் கொஞ்சம் நல்லா காய்கறியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் அந்த மிளகா பொடி பச்சை வாசனை போகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா 3 ஸ்பூன் நான் அரைச்சி வச்ச சாம்பார் பொடி போடுங்க. இது வந்து சாம்பார் பொடி இருக்கிறதா சாம்பார் சாதமும் சொல்லுவாங்க, அரைச்சி வச்ச பொடி குழம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா இந்த பிசிபாலாபாத் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்குமே சொல்லிட்டு சாம்பார் பொடி அரைக்கும் போது கொஞ்சம் சோம்பு, பட்டை, இலை, கிராம்பு இதெல்லாம் போடுவாங்க. ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும் அந்த கர்நாடகாவில் பண்ணுற பிசிபேலாபாத். ஸோ நம்ம ஊரில் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நான் ஒரு வீடியோவில் சாம்பார் பொடி அப்லோட் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் காய்கறி மட்டும் செப்பரேட்டாக வேக வைங்க. ஸோ சாதம் வெந்துச்சான்னு பாருங்கள். சாதம் நல்லா வெந்துட்டுருக்கு. ஸோ இங்கே பார்த்தா கொஞ்சம் நல்லா காய்கறி கொதிக்கிற டைமில் அரிசியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நல்லா போடும்போதே அப்படியே கொஞ்சம் கரண்டி விட்டு இது பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் அரிசி நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். ஸோ அரிசியுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வைங்க. உப்பு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அப்படி உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அரிசியும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதக்கிட்டே இருங்க. ஸோ இந்த டைம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சின்ன சைஸு புளியை வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்சுருங்க. ஏன்னா ஏற்கனவே 2 தக்காளி போடுறதுனால புளிப்பு இருக்கும். ஸோ லைட்டாக புளி கரைச்சி போட்டு புளிப்பு வந்து இருந்தால் போதும். ஸோ இதுமாதிரி நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் அந்த தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் வற்றி போயிட்டு நல்லா கொஞ்சம் சாம்பார் சாதம் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் பதம். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நெய் ஒரு ஸ்பூன் போடுங்க. ஸோ அப்புறம் கொத்தமல்லி நல்லா தூவிட்டு கொஞ்சம் ரிச்னஸ்க்காக பார்க்குறேன் கேஷ்யூஸ் முந்திரி பருப்பை கொஞ்சம் நல்லா நெய்யில் வறுத்து அப்படியே போடுங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரையும் அப்பளமும் வறுத்துட்டேன். செம்மையாக்கி எங்கள் அம்மா சொன்னாங்க.